உலகத்தில் யார் என்னைய ஒன்றும் இல்லாத சிரிக்கின்னு சொல்ல முடியாது. காசு பணம் வச்சுருக்கிறதே பெரிய சொத்து க பெரிய வசதியானவன்னு சொல்ல முடியாது. சொந்த பந்தவங்களோட சண்டையோ சத்தமோ அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டாவது சொந்த பந்தங்களோட இருக்கிறது பெரிய சொத்துன்னு நான் நினைப்பேன். ஏன்னு கேளுங்களேன், அதில் தான் கிடைக்கிற சந்தோஷம் பெருசுன்னு நினைப்பேன். அதனால தான் எல்லா விசேஷங்களையும் எதுலேயுமே வந்து வீட்டில் இருந்தோம்னா, மச்சான் விடா விசேஷம் வச்சுருக்காங்களா, ம் நீங்கள் போங்க நான் வரல அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். மொதல் ஆளாக கிளம்பி ஓடியாந்துருவீங்க. ஏன்டா என் குணமனத்துக்கோ என்னமோ எனக்கு சொந்த பந்தம்ன்றது என் கூடவே என் உறவாவே உறவுகளாகவே என் வாழ்க்கையில் வாழ்கிறேன். அதனால் ஒன்றுமில்லாத சிரிக்கின்னு நான் என்னைய யாரும் சொல்ல முடியாது. ஆ உண்மைன்னா லைக் பண்ணுங்கள். என்னைய மாதிரி நீங்களும் நல்லா சந்தோஷமாக உறவுகளோட ஒன்று மண்ணுமா இருங்க. அதுதான் வாழ்க்கை. போகையில் என்னத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம்? அந்த காலத்தில் நடக்கிறது புறமா எடுத்துகிட்டு போக போகிறேன். என் பிள்ளை என் பிள்ளைக்கு பிள்ளை அப்படின்னு ஒன்று ஒன்றா போட்டு வாழ போகுதுங்க. அப்படிதான் வாழ்க்கை, அப்படியே கடந்து போக வேண்டியதுதான். அதனால் சொந்தங்களோட சண்டையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ம அடிச்சுக்கிட்டு மல்லு பாய்ச்சிட்டு கிடந்தா கூட மாமன் மச்சான்னு அந்த மல்லு பாயிறதுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் இருக்குன்னு நான் நினைப்பேன். உண்மை என்ன லைக் பண்ணுங்கள். என்னங்க நான் சொல்கிறது?